இந்த ஆளு ஒரு ஸ்கூல் பஸ் பின்னாடியே ஓடிட்டே இருக்காரு. இவர் ஓடிட்டே இருக்கும்போது இவரோட பேட்டரி ரொம்ப லோவா இருக்குன்னு இவரோட பாடி சொல்லும். 2% தான் சார்ஜ் இருக்கனால இவரால் வேகமா ஓட முடியாது. ஆக்சுவலா இவர் ஒரு மனுஷனே கிடையாது, வேற ஒரு உலகத்துல இருந்து இங்க வந்திருப்பாரு. இவரோட எனர்ஜி சோர்ஸை ஒரு பையன் எடுத்துட்டு போயிருவான். அதை வாங்கறதுக்காக தான் பஸ் பின்னாடியே ஓடி வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் ஸ்லோவா நடந்து அந்த பையன் இருக்க ஸ்கூலுக்கு வருவாரு. ஆனா அந்த ஸ்கூலோட செக்யூரிட்டி இந்த ரோபோட்டால உள்ள விட மாட்டான். செவுரு வழியா ஏறினாலும் அங்கேயும் வந்து தடுத்துடுறான். அந்த டைம்ல இவரோட சார்ஜ் 1% மாறிடும். அப்படியே அந்த ஸ்கூலை விட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போறாரு. அங்க பார்த்தா ஒரு எலக்ட்ரிக் கார் ஷோரூம் இருக்கும். அங்க இருக்க கார்ல எல்லாம் சார்ஜ் ஃபுல்லா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த கார் கிட்ட வேகமா போறாரு. அங்க இருக்கவங்க எல்லாருமே இவர் ஒரு மனுஷன் நினைச்சுப்பாங்க. அந்த கார் கிட்ட போய் இவர் கீழே விழுந்துருவாரு. அந்த ஷோரூம்ல இருக்காளு இந்த ரோபோட்டால பார்த்து சிரிக்கிறான். அதுக்கப்புறம் அவரை தூக்கி இந்த எலக்ட்ரிக் காருக்குள்ள உட்கார வைக்கிறான். இந்த ரோபோட் மாதிரி இருந்த மனுஷனும் இந்த டைமை யூஸ் பண்ணிக்கிறான். அவன்கிட்ட இருக்க சார்ஜிங் கனெக்டரை வச்சு இந்த கார்ல இருக்க சார்ஜை கொஞ்சம் கொஞ்சமா இவனோட பாடிக்கு எடுத்துக்கிறான். அந்த ஷோரூம்ல இருக்காலே இந்த காரை பத்தி சொல்லிட்டே இருக்கும்போது கார் ஃபுல்லா ஷட் டவுன் ஆயிரும். திடீர்னு எப்படி கார்ல சார்ஜ் இல்லாம போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த ஆளுக்கு ஒரே சிந்தனையா இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஆளை வேற ஒரு கார்ல உட்கார வச்சிடுறான். உடனே இந்த கார்ல இருக்க சார்ஜையும் இந்த ஆள் எடுக்க ஆரம்பிச்சிடுறான். லைனா ஒரு ஒரு காரா சார்ஜ் இல்லாம போகுது. இந்த ரோபோட்டால அந்த ஷோரூம்ல இருந்த எல்லா காரோட சார்ஜையும் எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் சந்தோஷமா அந்த ஷோரூமை விட்டு வெளியே வரான். வந்த முத வேலையா அந்த பையனை தேட ஆரம்பிக்கிறான். அந்த பையன்கிட்ட போய் கை நீட்டின உடனே அந்த பையனுக்கும் புரிஞ்சிருது, இந்த ஆள் அந்த பையன் வச்சிருக்க பாலை தான் கேட்கறான்னு இவனுக்கு தெரிஞ்சிரும். அந்த பையனும் அந்த பாலை